அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் indiameenavan. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த மீன் பார்த்திங்கன்னா இது வந்து கணவாய் மீன் சொல்லுவோம். இந்த கணவாய் மீன் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த கணவாய் மீனில் விட்டமின் B12 இருக்குது. இந்த B12 எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதயத்தில் அடைப்பு ஏற்படாமல் இருக்க இந்த B12ங்கிற ஊட்டச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மீன் சாப்பிட்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகம் வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை இந்த கணவாய் மீன்களில் உள்ள ஊட்டச்சத்து வந்து வெகுவாக வந்து அதிகரிக்குது. அதனால் ரத்தத்தின் சர்க்கரை அளவு, அதாவது சுகர் லெவலை ரொம்பவும் கண்ட்ரோலாக மெயின்டைன் பண்ணும் இந்த கணவாய் மீன். இந்த கணவாய் மீனை உங்கள் ஊரில் எவ்வளோதுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அந்த சேனலோட எஃபெக்ட் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.